தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெருமையான செய்தி என்னென்னா, தம் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்த காங்கிரஸில் எவ்வளோ பேர் இருந்தாலும் இன்றைக்கும் தன்னிகரற்ற தலைவர் பார்த்தீங்கன்னா ஐயா காமராஜ், பெருந்தலைவர் காமராஜ்.
ஆமா.
அவர் பெரிய பெரிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு பிறகு ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஐயாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூப்பனார் அவர்கள்.
ம்.
எந்த இடத்துல பிரச்சனை நடந்தாலும் இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி அவர்கள் அவர் தான் அனுப்புவாங்க, பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அப்படி காங்கிரஸுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூபேஷ் சிங் பாதல் ஒருத்தர், ஏற்கனவே சத்தீஸ்கரில் முதலமைச்சராக இருந்தார்.
சிஎம்மா இருந்தவர்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமார். அதாவது யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியா முழுக்க வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி தேர்தல் நடக்குதுன்னா சமாஜ்வாதி கட்சியிலேருந்து மாறி பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க, உத்தவ் தாக்கரே கட்சியிலேருந்து போடுவாங்க, காங்கிரஸ்லேருந்து போடுவாங்க. எல்லாத்த விட கொடுமை என்னன்னா இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட் நடந்துட்டுருக்கு.
ம்.
அப்போ ஒரு தேர்தல் வருது, நின்னவர் யாருன்னா நம்ம ராகுல் காந்திக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் அவர் நிற்கிறாரு. ராகுல் காந்திக்காக வாதாடக்கூடிய அபிஷேக் சிங்வி நிற்கிறார். அவருக்கு எதிராக பிஜேபி வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸார் மாற்றி ஓட்டு போடுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர், காங்கிரஸுடைய முதலமைச்சர் செயல்பாடு சரியில்லை. ஆனால் இந்தியா முழுக்க இப்படி பண்ணிட்டு இருந்தாலும் பிஜேபி ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டும் பிஜேபிக்காரங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட ஒரே ஸ்டேட் கர்நாடகம், அதனுடைய துணை முதல்வர் டி கே சிவகுமார். இப்படிப்பட்ட கள அதாவது களம் தாண்டி பிஜேபி என்ன பண்ணுதோ அதற்கு பெரிய அளவுக்கு கவுண்டர் கொடுக்குறவங்க காங்கிரஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல் ஆகுதுன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல கோஷ்டி பூசலில் அதுவும் ஒன்று. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இவங்க மட்டும்தான் உழைக்கணும், மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்க நிலைமை வந்துடுது. உதாரணமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு கழிவுநீர் ஒரு பிரச்சனை வருது, அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம்.
ம்.
அந்த கழிவுநீர் இஷ்யூ போடுறாங்க, அதுலேயும் அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. ஸ்கிராப், அந்த பழைய பொருள்லாம் ஸ்கிராப் பண்ணுவாங்களே.
ஸ்கிராப். ஆமா.
மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சி காமராஜர் ஆட்சி நடக்குதுன்னு இவர் சொன்ன உடனே இங்கேருந்து ஒரு இருபது பேர் கிளம்பி போயிட்டாங்க. காமராஜர் ஆட்சின்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? காங்கிரஸ்ல இருந்துக்கிட்டு காங்கிரஸ் தலைவர் இந்த மாதிரி சொல்லலாமான்னு பெரம்பலூர் மாவட்ட தலைவர் தலைமையில் இருபது காங்கிரஸ்காரங்க அங்கே போயிட்டாங்க, முகாமிட்டிருக்காங்க இவரை மாற்றணும் அப்படின்ட்டு.
டெல்லியில வந்து
ஏன்னா இது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி இப்போ சொல்கிறாரு. இதை பற்றி நம்ம விரிவாக பேசுகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சென்ட்ரல் மேட்டருக்கு முதல்ல வந்துடுறேன். சென்ட்ரல் மேட்டரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிக மிக முக்கியமான மாநிலமாக, எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான மாநிலம் பீகார். ஏன்னா பீகார் வரக்கூடிய செப்டம்பரில் நடக்குது. ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா,
இல்ல, அந்த செப்டம்பர்ல வரக்கூடிய எலெக்ஷனை கவரணுன்றதுக்காக தான் பட்ஜெட்லயே வந்து பாத்தீங்கன்னா பீகாருக்கு எக்ஸ்ட்ராவாவே கான்சென்ட்ரேட்டும் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் ஆனால் என்னென்னா அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டோம். ராகுல் காந்தி போட்டது யாருன்னா கிருஷ்ணா அல்லவாருன்னு பேர்.
ம்.
இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஊடக நிறையா அந்த சேனலில் வந்திருக்காரு, தமிழ்நாடு சேனலில். நீங்கள் பீகார்லாம் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஊருக்கு போயிட்டு பீகாருக்கு போயிட்டார். போயிட்டு முதல்ல சொன்னதே என்னென்னா, நீங்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்திகிட்ட கூட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், எனக்கு அதை பற்றிலாம் பேசுனது இப்படி தான் பேசுகிறாரு ப்ரெஸ் மீட். ஏன்னா ஹிந்தி தெரியுங்கிறனால சரளமாக ரொம்ப பிடிச்சிருக்குது பேசுறது. நீங்கள் ராகுல் காந்திகிட்ட நேராக ஃப்ளைட் ஏறி போகிறதுனா போங்க, பிரச்சனை இல்லை. இங்கே அண்ணாமலை சொல்கிற மாதிரி காசு நான் தரேன், நீ போயிட்டு வந்துரு, என்ன மாற்றுறதுன்னா. இன்னுமே யாராவது ஒருத்தர் பாட்னால உங்களை பார்த்தோம்னா வே உங்கள் பதவி இல்லை, எல்லாம் கிராமத்துக்கு போங்க. அன்னன்னைக்கு என்னென்ன பண்ணுறீங்க எனக்கு வாட்ஸ்அப்லேருந்து எல்லாத்தையும் பதிவிடணும். ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வேலை செய்யலைனா கூட கட்சி விட்டு தூக்கிடுவீங்க. ராகுல் காந்தி நினச்சாலும் முடியாது. இதுதான் அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா ராகுல் காந்தி எனக்கு அவ்வளோ இது ராகுல் காந்தி சொல்லிட்டு வந்துட்டேன் சொல்லிட்டு வந்துட்டேன் இந்த தடவை பீகாரில் ஒரு புரட்சி வெடிக்கும். இதை சொன்னவர் யாருன்னா கிருஷ்ணா அல்லவாரு.
இப்பத்திய பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
கள அதாவது இளைஞர் காங்கிரஸில் இருந்தார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டெல்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த மூணு மாநிலத்தில் பி காங்கிரஸ் தோத்ததுனால காங்கிரஸ் ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடிய நிலைமையில் இவர் வந்து என்னென்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு ஒரு பொறுப்பில் இருந்தார். இப்போ என்ன பீகாரில் சிக்கல்னா, அங்கே வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டின்னு ஒன்று இருக்கும் எல்லா ஊர்லேயும்.
ம் ம்
பீகாருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அது இல்லை.
ஓகே.
இப்போ போய் இவர் கண்டுபிடிக்கிறாரு, என்னங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து யாருமே இல்லையப்பா அப்படின்னா, ஆமாங்க யாருமே இல்லை.
ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் எட்டு வருஷமா இல்லாம இருந்திருக்கிறாங்க.
சரி, என்னங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே முழுக்க முழுக்க நடக்கிறது பார்த்தீங்கன்னா, அப்பா தலைவர், பையன் வந்து காங்கிரஸ், எம்பி வந்து அப்பா, பையன், ஒரு வாரிசு அரசியல்.
ம் ஆமா.
மொத்தமே ஒரு முப்பது பேர் இருந்துக்கிட்டு பெரிய அளவுக்கு இன்றைக்கி காங்கிரஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தோட கூட்டணி வச்சா சீட்டு கிடைக்கும், நம்ம நிற்போம், அதுக்கப்புறம் வேலையே செய்ய வேணாம். இப்படி இருந்த காங்கிரஸை தட்டி எழுப்பக்கூடிய வேலையை சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணா அல்லவர். இது வரைக்கும் எனக்கு போட்ட இந்த ப இந்த பட்டியலே பார்த்தீங்கன்னா பூபேஷ் சிங் பாதில் போட்டிருக்காரு, அப்புறம் மீனாட்சி நடராஜன் ஒருத்தரை போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் போட்டிருக்காங்க.
ம் ம்
இவ்வளவையும் தாண்டி இப்போ பீகாரில் நம்ம கேட்கும்போது சொல்கிறாங்க, சார் அருமையான செலெக்ஷனு, வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. இதுதான் அவருடைய முதல் அதிரடி.
இதே போல எல்லா மாநிலத்திலும் இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கொஞ்சம் நல்லாவே முன்னேறிடும்.
அதுதான் அதில் என்னென்னா, எதுக்கு நாங்கள் திருவள்ளுவர் சொல்கிறார்ல, எந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா இது இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை.
யார்கிட்ட கொடுக்கணும்? ஆ
இதை வந்து என்னென்னா, இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், இந்த கிருஷ்ணா அல்லவாரை பற்றி சொல்கிறேன்னா, அவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர்.
ம்
ஏற்கனவே கர்நாடகத்துலேருந்து போனவர் தான் நம்ம இவர் யார், நம்ம நம்ம காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே. அப்போ எல்லா இடத்துலையும் அவருக்கு ஆதரவு நல்லாகுது, அருமையாக பண்ணிட்டு இருக்காரு. முதல் வேலையை சொல்லிட்டாராம், நம்மளுடைய நோக்கம் முதல் அடி எங்கே அடிக்கணும்னா, நம்மளுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் அடிங்க, ஆட்டோமேட்டிக்காக அவர் அடித்தோம்னா நம்ம ஜெயிக்கலாம். ஏன்னா பட்டியலின மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, அமித்ஷா வந்து திட்டிட்டாரு அப்படிங்கிறத பெரிய பிரச்சாரமாக எடுங்க. எல்லா இடத்துலையும் அங்கே வந்து இது போடுவாங்க, ஸ்க்ரீன் கட்லாம் போடுவாங்க, அதெல்லாம் பண்ணுங்கன்ட்டாரு. கிருஷ்ணா அல்லவாருங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, சூப்பரான தேர்வுமா.
ஸோ பீகார்ல வர வருஷம் வந்து இருக்கக்கூடிய எலெக்ஷனுக்கு இப்பத்துல இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேபி காங்கிரஸ்க்கு இது வந்து ஒரு பெரிய பலமா அமையலாம். அங்க ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா அதனுடைய என்ன சொல்றது வேவ் வந்துட்டு சுற்றில இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கும் நல்லபடியா பரவும்.
இல்லை இல்லை போன தடவை பார்த்தீங்கன்னா போன தடவை கூட பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து ராஷ்ட்ரிய ஜனதாதளமும் ஒரே எண்ணிக்கை தான், பிஜேபியும் ஒரே எண்ணிக்கை தான்.
பிஜேபி.
அந்த அளவுக்கு ராஷ்ட்ரிய ஜனதாதளத்துக்கு அங்கே மக்களுக்கு ஆதரவு இருக்குது. இந்த காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சாங்கன்னா பட்டியலின வாக்குகள்லாம் சும்மாவே தூங்கிடுறாங்க. அது இஸ்லாமியர் இருக்க ஏரியாவுக்கு வேலையே செய்யறதில்லை, ஏன்னா கண்டிப்பாக நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு தூங்குறதுனால தட்டி எழுப்பக்கூடிய வேலையை சூப்பராக பண்ணி கொண்டிருக்கிறார். ஏன்னா செப்டம்பர் மாதம் வாழ்வாசாவா போராட்டம். நிதிஷ்குமார் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிதிஷ்குமார் மட்டும் இந்த பீகார் எலெக்ஷனில் தோத்துட்டாருன்னா அவருக்கு வேற ஏதாவது வேலை இருக்குமா? இருக்காது. டெய்லி குடைச்சல் கொடுப்பாரு ஒன்றிய அரசுக்கு. அவர் பதவிக்கு வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டீங்கன்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்ப்பார், மோடி அவர் வேலையை பார்ப்பார். அப்போ மோடிக்கு ஒரு பெரிய சிக்கல், நிதிஷ்குமாரை நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கியே காட்டணும், எந்த விலை கொடுத்தாவது. அப்போ இது வந்து இப்போ இன்னொன்று, ராஷ்ட்ரிய ஜனதாதளம் பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை. இப்போ இங்கே திமுக சொன்னாங்களே பத்து வருஷம் ஆட்சியில் இல்லைங்கும் போது எவ்வளோ ஃபோர்ஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு இது வாழ்வாசாவா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து யாத்திரை பண்ணிட்டாரு நம்ம தேஜஸ்வி.
ம் ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்காகவே ஒரு யாத்திரை பண்ணுறாரு நிதிஷ்குமார். இஸ்லாமியர்களுக்காக ஒரு யாத்திரை, பட்டியலின மக்களுக்காக ஒரு யாத்திரை, இப்படி ஏரியா ஏரியா
மாத்தி மாத்தி யாத்திரை யாத்திரையா போய்கிட்டு இருக்கிறாங்க அங்க.
ஐயா போயிட்டு இருக்கார். ஆனால் என்ன சிக்கல்னா அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் அவர் உடம்பு ஒத்துழைக்கலைங்கிறது அந்த நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அவங்க பையனை கொண்டு வராருன்னு. அப்போ அவர் நலிவுற்று இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனை வருவது அப்படிங்கிறது. இன்னொன்று, அவர் பேர் பல்டி குமார்.
ம்
இப்போ இவ்வளோ பிரச்சனையும் அவருக்கு கை கொடுக்குமா? நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்லுவோமா, காங்கிரஸுக்கு எதிரில் பிஜேபி இருந்தால் பிஜேபி ஜெயிச்சிருமா? பிஜேபி காங்கிரஸ் இருந்தால் கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கும். ஆனால் பிஜேபி காங்கிரஸுடைய கூட்டணி கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டணி கட்சி ஜெயிக்கும். நீங்கள் எடுத்துக்காட்டாக பார்த்தா திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி ஜெயிப்பாங்க.
ஆமா.
அதனால் என்னைக்கு வந்து காங்கிரஸ் ஸ்ட்ரைட்டாக நிற்கும் போது தூங்கிடுறாங்க. இவர் தேஜஸ்வி அப்படி இருக்க மாட்டார், அவர் தட்டி எழுப்பி கூப்பிட்டு போயிடுவார். அதனால் அது அருமையான செலெக்ஷன் ஒன்று.
Okay, super. அதே போல அங்க வந்து மாநில அளவுல பெரிய அளவுல பெ எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பஞ்சாப்லயும் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி இருக்கிறாங்க.
ஆமாம், பஞ்சாப்ல இது இன்னொன்று, பீகாரத்தை இன்னொன்று சொல்கிறோம். மிக இன்னொரு பு புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஜன் சூரஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பிரசாந்த் கிஷோர் ஆரம்பித்து அவர் படுதோல்வி இப்போ நடந்தது நடந்தார்.
சூரஜ்.
இந்தியா முழுக்க நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இவர் எவ்வளோ வாங்குவான்னு. நம்ம விசாரித்த வரைக்கும் ஒன்றும் இல்லை சார், அது சரி வராது, அது ஏன்னா அங்கே வந்து பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்காங்கன்ட்டு. அதனால் ஜன் சூரஜ் எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றி பெரும்பாலும் மக்கள் நிறையா பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் பஞ்சாப் கேட்டீங்க, அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான இன்னொரு கேண்டிடேட் வந்து சையது நசீர் ஹுசேன் அப்படின்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க.
லடாக்.
ஆமாம், இவர் யார் அப்படின்னா இவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். கர்நாடகத்தில் கட்சியில் இருக்கும்போது செய்தி தொடர்பாளர், டிவிலெல்லாம் பேசக்கூடியவர். தன்னுடைய அதிரடியான பேச்சுக்களால் கர்நாடகத்தில் காங்கிரஸை வளர்த்தவர். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ராஜ்யசபா எம்பி ஆகிறாங்க. ரெண்டாவது தடவை ராஜ்யசபா எம்பி எம்பி ஆகும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகிறார்.
இன்னொன்று மல்லிகார்ஜுன கார்கேக்கு நேராக தெரிஞ்சவர்.
இரு
அப்போ காஷ்மீர் லடாக் ஏரியாவில் வந்து எப்படியும் காங்கிரஸை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அருமையான ஒரு இவர் செலெக்ஷன் ரொம்ப அருமையான செலெக்ஷன். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் சொல்கிற மாதிரி பஞ்சாப் கேட்டீங்க. பஞ்சாப் ஏன் முக்கியம்?
பஞ்சாப் இருக்கக்கூடிய என் எப்பவுமே எதிர்
இல்லை, காங்கிரஸ் என்ன யோசிக்கும்னா, காங்கிரஸ்காரங்க என்ன யோசிப்பாங்கன்னா, கஷ்டப்பட்டு பிஜேபி அடிக்கிறத விட ஈஸியாக ஆம் ஆத்மி அடிச்சிடலாம்.
ஈஸியா ஆ
ஏன்னா ஆம் ஆத்மி அங்கே இருக்குது. ஆம் ஆத்மி வலிமை கு குறைஞ்சிருக்காங்க இப்போ. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே போட்டது யாருன்னா பூபேஷ் சிங் பாதல். அவரை பற்றி சொல்லவே வேணாம், பக்காவாக பண்ணுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரையெல்லாம் ஒருங்கிணைச்சதில்
அதுல ஆக்சுவலி ஒன் ஆஃப் the அட்வைசராகவும் இருந்திருந்தாரு. ராகுல் காந்தி அவர்களோடய நிறைய டிராவல் பண்ணி அண்ட் நல்லாவே ஸ்டடி பண்ணியும் வச்சிருக்காரு இப்ப இருக்கக்கூடிய களத்தை. ஸோ அதுவும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸா.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரியே ஜெயிச்ச குதிரை மேலே தான் பணம் கட்டுவாங்கிற மாதிரி பூபேஷ் சிங் பாதல் அந்த அது சொல்லலாம். இப்போ தேர்தல் நடந்ததில் டெல்லியில் அந்த தேர்தலில் கூட அவர் ஒரு இடத்துக்கு பொறுப்பாளராக போட்டாங்க.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ். அதனால் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இன்னொன்று ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவர். இன்னொன்று எல்லா விஷயங்களும் காங்கிரஸோட இன் அண்ட் அவுட் தெரிஞ்சவர், முக்கியமாக நம்பிக்கையான ஆள்.
எஸ்.
அதனால் வந்து இன்றைக்கி இன்னொன்று பஞ்
எதுனாலும் டைரக்டா ராகுல் காந்தி அவங்களோடயே பேசக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஏன்னா என்ன சிக்கல் வருதுன்னாமா, இங்கேருந்து பொறுப்பாளரை போடுறாங்க. அந்த பொறுப்பாளர் என்ன பண்ணுறாரு, அங்கே நேராக போய் பாட்னாலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ வந்து இறங்கணுன்னா இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் அவர் கூட்டி போய் ஒரு நட்சத்திர விடுதியில் தங்க வச்சிடறாரு. அவர் வெளியில் யாருக்குமே காட்டுறதில்ல. ஒரு அஞ்சு நாள் இருந்துட்டு ஊருக்கு போயிடுறாங்க ப்ரெஸ் மீட். இதுதான் காங்கிரஸில் நடந்துட்டு இருக்குது. வரக்கூடிய பொறுப்பாளர்களை அவங்க வந்து கனெக்ட் பண்ணி அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரமே தெரியல. இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகாரில் அந்த கமிட்டியே போடாமல் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் போட்டிருக்காங்கன்னா இதை ஒவ்வொன்றும் ராகுல் காந்தி பார்க்க முடியுமா? அப்போ வந்து என்னன்னா ஒரு
இப்போ ஒரு மாநில கட்சி தலைவரா இருக்கக்கூடியவங்களுக்கே அவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் பஞ்சாயத்து ரீதியாகவும் போய் பார்க்கறதுன்றது கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு நாட்டினுடைய முழு ஒரு நேஷனல் பார்ட்டியா இருக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கும். அப்படி இருக்கிறதுக்காக தான் பிரிச்சு எல்லாருக்கும் தராங்க. அதவே வந்து பண்ணாம மேலிடத்துக்கு தெரிய அதை ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்க்க முடியாதுக்காக தான் கொடுக்கறது.
இல்லை இன்னும் என்னன்னா இது வந்து என்ன இப்போ என்ன சிக்கல் ஆகுதுன்னா, இப்போ காங்கிரஸில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம், ராகுல் காந்திக்கு நெருக்கமானவரே வரும்போது ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
இப்போ பீகாரில் போய் சொல்கிறாருல, ஏதாவது பண்ணினா கட்சி விட்டு தூக்கிடுவோன்னா பயம் வரும். இப்படி போயிட்டு இருக்கும்போது பஞ்சாப் இன்னும் ஏன் முக்கியம்னா, பஞ்சாபில் வந்து அடுத்த அடு வர வருஷத்துக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷனு.
ம்.
அப்போ இன்றைக்கி வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த தலப்பா கட்டி பிர தலப்பாலாம் கட்ட பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு பெரிய மவுஸ் இருக்குது. அது அவங்களுக்கும் தெரியும்.
ஆமா.
இப்போ ஒரு மூட் ஆஃப் the nation ஒன்று எடுத்தாங்க. அதில் அதுலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் வந்து காங்கிரஸ், ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது.
எஸ்.
அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அங்கே அந்த கிரிக்கெட் வீரர் சித்துக்கும் அவருக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு போய் பிஜேபியில் அமர்தீப் சிங் பிஜேபியில் போய் சேர்ந்தார்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சியில் பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் இப்போ எல்லாம் எடுத்த சர்வேலாம் காங்கிரஸுக்கு பூபேஷ் சிங் பாதல் மாதிரி ஒருத்தரை போட்டோம்னா அவருக்கு கள நிலவரமும் தெரியும், அனுபவம் இருக்குது, ராகுல் காந்திக்கு வேண்டியப்பட்டவர். இது ஒரு அருமையான செலெக்ஷன்.
அதையும் தாண்டி இப்போ ரெண்டு ம மாநிலம் சொல்லிட்டாலுமா, மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநிலம் இதில் இல்லை. ஆனாலும் சரி ஃபஸ்ட்டு அது பேசிட்டு நான் மேற்கு வங்காளம் பேசலான்னு பார்த்தேன், ஒடிசா போயிடுவோம்.
ஓகே.
ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அஜய்குமார் லல்லு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க.
ம்.
இவர் யாருன்னா பிரியங்கா காந்திக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் யூபியில் பிரியங்கா காந்தி அந்த சார்ஜ் எடுக்கும்போது இவர் தான் கூட இருந்தார்.
ம்.
அப்போ பிரியங்கா காந்தியோட ஸ்டைல் என்னன்னு தெரியும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப தெரிஞ்சவர்களால் உடனே ஃபோன் பண்ணி பிரியங்கா காந்திகிட்ட பேசிடுவார். ஏன்னா இது என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க, எல்லா ஏரியாலையும் பிஜேபி அப்படிங்கிறது ஒரு தேர்தல் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த மாநிலத்தில் தேர்தலை ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து மேயர் தேர்தல் எதுவும் ஒன்று ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் மேயர் தேர்தலுக்கு வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே தேர்தலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. ஆனால் காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ இப்போ திமுக பாருங்கள், எல்லாரும் கேட்குறீங்க என்னங்க திமுக ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, இதை இதை பிஜேபி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க வேலை. டெ டெய்லி வேலையே எதுன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி ஒடிசாவில் ஒரு போட்டது வந்து, ஏன்னா ஒடிசாவில் வந்து இப்போ வந்து நவீன் பட்நாயக் இருக்கும்போது பிஜேபி அங்கே வளருது. இப்போ என்ன சிக்கல்னா ஏற்கனவே ஆண்ட நவீன் பட்நாயக், அதுக்கு பிறகு பிஜேபி பிஜேபி மேலே இப்போ கொஞ்சம் நிறைய கெட்ட பேர் வந்துருச்சு. அந்த பொக்கிஷ அறையை திறந்து பார்த்தா எல்லாமே இருக்குது, அதை ஒரு தப்பாக கொடுத்துட்டாங்கன்னு.
எடுத்து ஒரு ஏமாத்து வேலையா வந்து பிரச்சாரம் பண்ணி கடைசியா நவீன் பட்நாயக் இறக்கி விட்டது பெரிய அவங்களுக்கே ஒரு பேக் ஃபயர் ஆன ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறாங்க.
அதனால் அங்கே வந்து இவரை போட்டது வந்து அஜய்குமார் லாலு ஒரு நல்ல செலெக்ஷனாக தான் பார்க்குறோம். அதனால் எனக்கு தெ நமக்கு தெரிஞ்சு ஒடிசா ஒரு நல்ல ஆளை தான் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஜார்க்கண்ட். ஜார்க்கண்டில் வந்து கே ராஜு, கொப்பளா ராஜும்பாங்க. இவர் ஐஏஎஸ் அதிகாரி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திட்ட கமிஷன் உறுப்பினராக இருந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் திட்டங்கள் எல்லாம் தெரியும். இதில் கொப்பளூர் ராஜ்ய போட்டதுக்கு காரணம்னா சரியான ஆளை சரியான இடத்துல போடணுங்கிறாங்கல்ல. ஏன் வந்து ஒரு ப பிரகாஷ் சிங் பா நம்ம பூபேஷ் சிங் பாதலை வந்து அங்கே போடலைங்க, ஏன் கரெக்டாக இவரை போடுறாருன்னா இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சட்டத்திலிருந்து இன்னொன்று வந்து அரசாங்கத்தில் இந்த பழங்குடியினருக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவருக்கு தெரியும். அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏற்கனவே ஒர்க் பண்ணதுனால அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இவருக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி ஆளை வந்து நம்ம அங்கே இறக்கி விட்டால் தான் நமக்கு கரெக்ட். இன்னொன்று அங்கே வந்து காங்கிரஸ் கூட்டணி கட்சி ஹேமந்த் சோரன் தான் ஆள்றாரு. பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி அங்கே வளர்ந்துடக்கூடாது. அப்போ என்ன காங்கிரஸ் நினைக்குது, ஹேமந்த் சோரன்ட்டு அணுக்கமாக இருந்தாலும் நம்மளும் இப்போ ராகுல் காந்தி சொல்லிட்டாராம், நீங்கள் அணுக்கமாக இருங்க, ஆனால் வந்து மக்கள் ஏதாவது பிரச்சனைலாம் வந்தால் நீங்கள் போராட்டம் நடத்தவும் தயங்காதீங்க, நமக்கு வந்து அடுத்து நமக்கு தே இதுதான் முக்கியம், தேர்தல் தான் முக்கியம். அதனால தான் ராஜுவை போட்டிருக்காங்க.
ம், ம்.
ராஜுவை போட்டதுக்கு இன்னொரு காரணம், இப்போ ஹேமந்த் சோரனே நினச்சாலும் இப்போ யாராவது ஒருத்தரை போடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்கள் டேக்கிள் பண்ணுறதுக்கும் ராஜுவை டேக்கிள் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் அதிகம்.
ஓகே.
ஏன்னா இப்போ அண்ணாமலையை தவிர வேறு யாராவது இங்கே போட்டிருந்தா அவங்க அரசியல்வாதிகளை மட்டும்தான் தெரியும். அண்ணாமலைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் நெட்வொர்க் இருக்குது, போலீஸ் நெட்வொர்க் இருக்குது, அது பெரிய பலம். அது இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கும் தெரியும். அதே போல் ராஜு அவர்கள் ஐஏஎஸ் இருக்கும்போது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ்கள் அந்த கூட்டமைப்பு பெரிய விஷயமா.
அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஓய்வு பெற்றவங்க தலைமை தேர்தல் ஆணைய உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க, தேர்தல் நியாயமாக நடக்கணும் நீங்கள் வாங்கன்னு. அப்போ அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ராஜுவை போட்டது ஒரு அருமையான நடவடிக்கை. இன்னொன்று வந்து ராகுல் காந்திக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிப்பட்டவர். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பேசணும்ல, இவ்வளோத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து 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 பக்காவாக போட்டிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் ராகுல் காந்தி ஒரு முடிவு பண்ணிட்டார், வரக்கூடிய இனிமேல் எந்த எலெக்ஷன் வந்தாலும், ஏற்கனவே வந்து ஹரியானாவில் தோத்துட்டோம், ஜம்மு காஷ்மீரில் இவங்க கூட்டணி தான் வருது, அது இவங்க வரல, டெல்லியில் சொல்லவே வேணாம் வாஷ் அவுட்டு. இப்படி தோல்விக்கு மேலே தோல்வி போயிட்டே இருந்ததுன்னா, அதாவது ஒரு ஏரியாவில் வந்து தோக்கலாம், ஆனால் நல்லா ஜெயிக்கக்கூடிய இடையில தோக்கலாம். ஹரியானால ஜெயிக்கிற ஏரியா
அது ஜெயிச்சிடுவாங்கன்ற மாதிரிலாம் நம்பிக்கிட்டு இருக்கும்போது அது அப்படி வேலை செய்யாததுனால.
ஏன் தோக்குறாங்க? அங்கே இருக்கக்கூடிய ஓ ஓடாக்கும் அங்கே இருக்கக்கூடிய குமாரி சஜ்ஜு ரெண்டு பேருக்கும் சண்டை. குமாரி சஜ்ஜு கடைசி வரைக்கும் வந்து களத்துக்கே வரல. பட்டியலின மக்களோட ஓட்டு எப்படி கிடைக்கும்? இவர் ஜாட்டு, அவங்க வந்து பட்டியலினம், இவர் அவங்கள மதிக்க மாட்டார், அவங்கள மதிக்க மாட்டார். ராகுல் காந்தி என்ன பண்ணார் கடைசி நேரத்தில்? மோன இவரை கூப்பிட்டு ஜா இவரை கூப்பிட்டு ஜாட்டினத்துக்கே எல்லா பொறுப்பும் கொடுத்துட்றம்பா, நீ பார்த்து தேர்தல் நடத்து. அவர் என்ன பண்ணிட்டாரு, குமாரி சஜ்ஜு அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு சீட்டே தரல. அதான் நம்ம சொல்லட்டுமே, ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி மட்டும் வேகமாக வேலை செய்கிறாங்க, இவங்க வேலையே செய்யலை. அப்படிங்கும்போது எப்படி காங்கிரஸ் வளரும்?